அனைவரையும் PRIYA MUSIC'S அன்போடு வரவேற்கின்றேன். நான் இங்கு பதிவிடும் பாடல் பொதுவாக குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது பாடும் பாடல். நீங்கள் பாடும் பொழுது உங்கள் குலதெய்வத்தை உங்கள் மனதில் நினைத்து கொண்டு இப்பாடலை பக்தியுடன் பாடுங்கள். உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். நன்றி.
அன்பாக குலம் காக்கும் குலதெய்வமே, பண்பாக நினைத்து தினம் வழிபடுவோமே. அறியாது செய்த பிழைகளை மறந்திடுவாயே, அருகில் இருந்து நல்வழியில் அழைத்து செல்வாயே. குலதெய்வமே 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 எங்கள் குலதெய்வமே, குலதெய்வமே எங்கள் குலதெய்வமே, காத்து அருள வேண்டும் குலதெய்வமே. வழி வழியாய் முன்னோர்கள் வழிபட்ட குலதெய்வமே, பழியின்றி விழித்திருந்து நல்மொழியில் நடத்திடுவாயே. பகையின்றி பகலவன் போல வாழ செய்வாயே, தடையின்றி உன்னை வழிபட அருள் புரிவாயே. குலதெய்வமே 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 எங்கள் குலதெய்வமே, குலதெய்வமே எங்கள் குலதெய்வமே, காத்து அருள வேண்டும் குலதெய்வமே. குலதெய்வத்திற்கு இணையான தெய்வம் இல்லையே, குடும்பத்தில் நடப்பதெல்லாம் நீ நன்கு அறிவாயே. குறைபாட்டை நீக்குகின்ற குலதெய்வமும் நீயே, குறைவின்றி வாழ வைக்கும் செல்வமும் நீயே. குலதெய்வமே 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 எங்கள் குலதெய்வமே, குலதெய்வமே எங்கள் குலதெய்வமே, காத்து அருள வேண்டும் குலதெய்வமே. குல பெருமையை காத்திடவே அருள் புரிவாயே, குழப்பமின்றி குதூகலமாய் கூடி வாழ கை கொடுப்பாயே. குன்றாத ஒளி வீசும் குல ஒளி நீயே, அன்றாட வாழ்வினிலும் உடன் இருப்பாயே. குலதெய்வமே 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 எங்கள் குலதெய்வமே, குலதெய்வமே எங்கள் குலதெய்வமே, காத்து அருள வேண்டும் குலதெய்வமே. நற்குணமும் நற்பொருளும் நல்கிடுவாய் நீயே, நாள்தோறும் நம் நினைவில் நின்றிடுவாய் நீயே. நோயற்ற வாழ்வினை வழங்கிடுவாய் நீயே, சேயான எங்களை மறவாத குலதெய்வமும் நீயே.
குலதெய்வமே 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 எங்கள் குலதெய்வமே குலதெய்வமே எங்கள் குலதெய்வமே காத்து அருள வேண்டும் குலதெய்வமே. முக்காலமும் அறிந்த தெய்வமும் நீயே எக்காலமும் உன்னடிமை அறிந்திடுவாய் நீயே முற்பிறவி வினைகளை தீர்த்திடுவாய் நீயே பிற்கால சந்ததிகளை காத்திடுவாய் நீயே. குலதெய்வமே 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 எங்கள் குலதெய்வமே குலதெய்வமே எங்கள் குலதெய்வமே காத்து அருள வேண்டும் குலதெய்வமே காத்து அருள வேண்டும் குலதெய்வமே காத்து அருள வேண்டும் குலதெய்வமே.